Taste Daily. Taste the Daily.
Kumararaja sir, AIADMK தான் மக்கள் மீது சுமையை ஏற்றாத அரசு என்பதை அமைச்சரே ஒத்துக்கிறாரா?
இடிப்பாறை இல்ல ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் என்கின்ற வள்ளுவனுடைய மொழிதான் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. முறைசேயா மன்னவன் எப்பொழுதும் சரியாக தான் இல்லை என்றால் மக்களுக்கும் குடிமக்களுக்கும் அதே பிரச்சனை தான் வரும். இப்பொழுது நேரடியாக அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ சில நேரத்தில் சில உண்மைகளை சொல்ல வேண்டிய அவசியம் அமைச்சரவை பொறுப்பில் இருக்கின்றவர்களுக்கு இருக்கின்றது. அந்த விதத்திலே தான் தெளிவாக அமைச்சர் நேரு அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆம், 10 ஆண்டு காலத்தில் அவர்கள் எந்த விதமான வரியையும் உயர்த்தாமல் வைத்திருந்தார்கள். இப்போ நம்ம முட்டு கொடுக்குற தம்பி சிவா கூட சொன்னாப்புல, ஆமாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிருக்கலாம் அப்படின்றத அமைச்சருடைய வாய்மொழியை தான் இவரும் என்டாஸ் பண்ணுறாரு. அதாவது நாங்கள் ஏற்றாமல் வைத்திருந்தோம், இவர்கள் ஏற்றாமல் வைத்திருந்ததுனால தான் என்னங்க மொத்தமாக இது பண்ணிட்டு செய்ய முடியும். சரிங்க, நீங்கள் என்னென்ன திட்டங்கள் இது பண்ணி வச்சுருந்தீங்க? சரி, இப்போ 156% உயர்த்திருக்கிறீங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் சொத்து வரி உயர்வு மிக அதிகபட்சமாக கொடுத்துருக்குறீங்க. 80% மக்கள் வாடகைதாரர்கள். வாடகைதாரர்களுடைய வரி உயர்வு வந்தால் அடுத்த நொடி எல்லா வீட்டினுடைய உரிமையாளர்களும் என்ன சொல்கிறாங்க, வரி அரசாங்கம் ஏற்றிருச்சு, நாங்கள் என்ன செய்ய முடியும்? நேற்று வரைக்கும் 4000 ரூபா கொடுத்துருந்தா இன்னையிலேருந்து 6000 ரூபா கொடுத்துரு. அதை ஈக்குவலாக பண்ண மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் கூட தான் கேட்பாங்க. இபி பில்லு என்ன சொன்னாங்க, நாங்கள் ஏற்றவே போகிறதில்ல. 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எவ்வளோ ஏமாத்துறாங்க பாருங்க. மாதம் மாதம் நாங்கள் இபி பில்லை கணக்கிட்டு கொண்டு வருவோம், உங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இன்ன வரைக்கும் டாஸ்மார்க் அமைச்சர், அதுக்கும் சேர்த்து அமைச்சர், அவர் இது வரைக்கும் அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறார்.
ம்
இப்போ அதானி ஊழல் விஷயத்தில் சொன்னால் நேற்று பேட்டி கொடுக்குறாரு, தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி கம்பெனிக்கும் எந்த விதமான ஒப்பந்தம் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அப்போ அமெரிக்காவில் இருக்க சொல்லியிருக்கிறது நண்பர் சொன்னார் இல்லையா அக்னி, ஒடிசா, தமிழ்நாடு, ஆந்திரம் மற்றும் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களுடைய தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுகளுக்கு அதானி குரூப்பின் சார்பாக கையூட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படிதான் சொல்றாங்கல்ல.
இல்லை, அது வெளிப்படையாக நடந்த ஒரு விஷயம் தானே.
அப்ப இவர்கள் யாருக்காக திட்டங்களை கொண்ட திட்டங்களை சொன்னாங்கன்னா, இவங்க திட்டங்கள் திட்டம்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஸ்கூட்டர் திட்டம் 25,000 ரூபா கொடுத்தாங்க. வேலைக்கு போகிற பெண்கள் அனைவருக்குமான இப்போ ஈஸியாக அவங்க போயிட்டு வர்றதுக்கு இருந்தது. இப்போ இவங்க என்ன செய்யறாங்க, இந்த 1000 ரூபா கொடுத்தேன் 1000 ரூபா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 1000 ரூபா என்ன செஞ்சிருக்குன்னா, நம்ம சமீபத்தில் தமிழ்நாடு TNGEA Tamil அரசு ஊழியர் சங்கம், இருக்கிற பெரிய அரசு ஊழியர் சங்கம், தமிழரசு தலைமையிலான சங்கம் வந்து எதிர்கட்சியாக இருந்தால் மட்டும்தான் அரசு ஊழியர்களுடைய பிரச்சனையும் மக்கள் பிரச்சனையும் பேசுவீர்கள் என்றால் அந்த பதவியை உங்களுக்கு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று வெளிப்படையாக அடிச்சிருக்கிறாங்க. எது எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஊழியர்கள் தான் எப்பொழுதும் ஆதரவாக இருப்பார்கள் என்கின்ற பொழுது அரசு ஊழியர்கள் இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. சரி, நீங்க எந்த திட்டத்தை செயல்படுத்துறீங்க? 27 ஸ்கூட்டர் கட் பண்ணிட்டீங்க. அதுக்கு அடுத்தது கல்லூரி படிப்பு படித்திருந்தால் 50,000 ரூபாய் தாலிக்கு தங்கம், +2க்கு கீழே இருந்தால் 25,000 ரூபாய், 50 + 25,000 75,000 ரூபாய் கொடுத்ததை எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு வெறும் 1000 ரூபா போட்ட மாதிரி, வாய்க்கரிசி போட்ட மாதிரி 1000 ரூபாயை கொண்டு வந்து கொடுக்குறீங்க. அந்த 1000 ரூபாய் பணம் கூட எப்படி இருந்து வருகிறது என்றால், இன்றைக்கு நீதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் அவர்களும் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே நான் பிடிஆர் பழனிவேல்ராஜன் நீதித்துறை அமைச்சர் இருந்தபோது சொன்னார், கிளீனாக சொன்னாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த பணத்தை நான் ஏதாவது தேதி வச்சு சொன்னோமா, அதனால நாங்கள் கொடுக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. குடிமராமத்து பணிகள், சிறு மருத்துவம், கிராம தான் இல்லம் தேடி மருத்துவம் சொல்லிட்டு வந்து அதைத்தான் மறுபடியும் இவங்க பேரை மாற்றி இல்லம் தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. இல்லம் தேடி மருத்துவம் மூலமாக மருத்துவராக பணியாற்றுகின்ற ஒரு நபரை ஒரு ஆள் குத்துகின்ற நிலைமையில் தான் உண்டாக்கி வச்சிருக்காங்க. வழக்கறிஞர்கள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். தினந்தோறும் கொலை, தினந்தோறும் கொள்ளை, இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. நீங்க எந்த திட்டத்தை செயல்படுத்துறீங்க?
இல்லை
எவ்வளவு பணத்தை கொடுத்துருக்கிறீங்க?
இல்லை 24 மணி நேரமும் மக்களை பற்றி சிந்திச்சுட்டு இருக்குன்னு சொல்ற ஸ்டாலின் இதையெல்லாம் யோசிக்க மாட்டாரா?
ஏன் அவரா மக்களை பத்தி சிந்திப்பாரு?
ம் ம்
உண்மைதாங்க. தன் ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்கள் ஏற்கனவே பாடியிருக்கிறார், தன் பிண்டு தன் பிள்ளை என்று நினைக்கின்றவன் பாரதிதாசனுடைய வரிகள்.
ம் ம்
அவரை உள்ளம் துவரை உள்ளம். இவர்கள் தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநலத்தொண்டு, பிற தெரிந்து கொள்ள கூட்டுவதில் சுயநலம் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே எப்பொழுதுமே சுயநலம் மட்டும்தான் அதனுடைய தாரக மந்திரம்.
மக்கள் நலன், மக்கள் நலன்.
மக்கள் நலம் மக்கள் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றையே மனதில் கொள்ளுவார். உண்மைதானே? மக்கள் நலன் என்றால் ஸ்டாலின், கலைஞருடைய மக்கள் ஸ்டாலின், ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி. இப்ப உதயநிதியோட தான் இன்பநிதி அவர் வருவார், அவர் ஏதாவது பண்ணுவாரு.
இல்லை, திமுக வரியை உயர்த்துறதுக்கு காரணம் குடும்ப நலன் தான் சொல்றீங்களா?
குடும்ப நலன் தான். ஏங்க அமைச்சர் சொன்னார் இல்லையா, 30,000 கோடியை வந்து எங்க இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு தெரியல அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்கறாங்க அப்படின்னு அந்த அமைச்சரே சொல்ற, எந்த அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சரே தெளிவாக சொல்லுகின்ற பொழுது இவர்கள் எப்பொழுதும் மக்களுக்காக மக்கள் பணியை செய்வது இல்லை என்பது மிக தெளிவாக இருக்கிறது.
ம்
40 தொகுதியில் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா 40 தொகுதியில் கூட்டணி பலத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் ஏமாற்றி மக்களை கொடுத்து பணத்தையும் கொடுத்து ஏமாற்றி ஜெயித்திருக்கிறீர்கள். அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார், இன்ன வரைக்கும்
இல்லை குமரராஜா சார், உன் நிறைவு கருத்து பதிவு சார்.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, அதை ஐசியூவில் கொண்டு போய் வச்சாச்சு. அந்த ஐசியூவில் கிண்டியில் இப்போ பல மணி நேரம் கரண்ட் இல்லை. அதனால் ஏற்படுகின்ற அதுதான் உண்மை. மக்களை வாட்டி வதைப்பதையே தன்னுடைய தொழிலாக கொண்டிருக்கின்ற, சொந்த மக்களை சீரோடும் சிறப்போடும் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அரசு தூக்கி எறியப்பட போகிறது. மீண்டும் கூட்டணி வைத்து ஏமாற்றுகின்ற இந்த கதையெல்லாம் நடக்கிறது. 2026இல் புதிய சிந்தனையோடு புதிய விஷயங்களோடு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நேரம் வருகின்ற பொழுது இந்த அரசுக்கு முடிவு கட்டுவார்கள்.